Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து கீரையெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து தண்டங்கீரை வந்து அது தன்னால் விழுந்து முளைச்ச விதை விழுந்து முளைச்ச கீரைங்க. இதெல்லாம் நான் போடவே இல்லை, அதுவே வந்திருக்கு. இப்போ அது இதில் வந்து நிறைய பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதெல்லாம் இன்றைக்கி harvest பண்ணிடலாம். இன்னும் நிறைய கலவைக்கீரைலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் அதுவும் பறிச்சுக்கலாம் நம்ம.
இது சாரண பருப்பு keerai, இதையும் பறிச்சுக்கலாம்.
உங்க அம்மா keerai கீரைன்னு கேட்டாங்க. கீரை.
பார்த்தீங்கன்னா பாவக்காய் நிறைய வச்சுருக்கு. பூச்சி வந்துருச்சு பாவக்காய் செடியில். லைனாக காய் வச்சுருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகணுன்ட்டுருக்கேன். ஒன்று மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது பறிச்சாச்சு. அப்புறம் செம்பருத்தி பூ இருக்குது, அது கொஞ்சம் பறிச்சிடலாம். காலையில் காலைல டீ போட்டு குடிப்பேன். ஸ்கின்னுக்கும் அவ்வளோ நல்லது, இருதயத்துக்கும் நல்லது. இந்த மகரந்தத்தை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம தண்ணி போட்டு நம்ம கொதிக்க வச்சு குடிக்கணும். கொஞ்சமாக தேன் மட்டும் கலந்துட்டு குடிக்கலாம். பாருங்க, நிறைய மணத்தக்காளி keerai இருக்குது, இது பறிச்சிடலாம்.
மேலே ஏதாவது keerai இருந்தா எடுத்துட்டு வாங்களேன்.
மணத்தக்காளி keerai கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இந்த கீழே வாழை கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் இப்போ தான் நாங்கள் வாங்கி வச்சோம். ஃபஸ்ட்டு பூ வந்திருக்கு. இதில் மொட்டு இருக்குது, ரெண்டு மொட்டு இருக்குது.
அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு keerai கொஞ்சம் இருக்குங்க. சிவப்பு keerai, சிவப்பு கலர் இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த keerai வந்து. கொஞ்சம் உடைக்கும் போது பால் வருது அதில். இன்றைக்கி பறித்து நம்ம நாளைக்கு செய்யலாம். கொஞ்சம் பால்லாம் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பாவக்காய், ஒரு 4 செம்பருத்தி பூ, மணத்தக்காளி keerai, சாரணப்பருப்பு keerai, சக்கரவள்ளி கிழங்கு keerai, அப்புறம் தண்டங்கீரை, இதெல்லாம் தான் இன்றைக்கி harvest பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.